ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் கம் கணபதே நம. ஓம் சாம் சோம் சரவணபவாய நம. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். அதாவது பொதுவாக எல்லோரும் நமக்கு நமஸ்காரம்னா தீர்க்காயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு எப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு அந்த உள்ள அர்த்தம் புரியாது, வெளியில் உள்ள அர்த்தங்கள் தெரியும். இதை பற்றி mahaperiava என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வர்றீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். குறிப்பாக இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு அதாவது ஆங்கிலம் 18 ஜூன் 18 6/2025 புதன்கிழமை மிகச்சிறந்த நாள். அதை பற்றி நம்ம விரிவாக பேச போகிறோம். மகாபெரிவாளுடைய அனுகிரகத்தை நாம் எல்லோரும் பெற்றுக்கொள்ளணும். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு மகாபெரிவாள்கிட்ட எல்லாரும் அவருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருக்கிறார்கள். நமஸ்காரம் பண்ணுறான். அப்போ அவர் சொல்கிறார், எல்லாரும் நமஸ்காரம் பண்ணால் தீர்காயுஷ்மான் பவன் சொல்கிறாரு, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்குறார். ஆமாம், எல்லாம் பெரியவா 100 ஆண்டு செழிப்பாக இருக்கணும், தீர்க்காயுஷாக இருக்கணும் அப்படின்னு தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிறான். பெரியவா சிரிச்சுட்டே இருக்குது, ஆனால் அதை விட ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறார். என்ன அர்த்தம் அப்படிங்கன்னா, பொதுவாக அந்த நாட்காட்டியில் பார்த்தீங்கன்னா சப்தமி திதி, ஆயுஷ்மான் யோகம், பவகரணம், சௌமியவாரம், சௌமியவாரம் சொல்லக்கூட புதன்கிழமை, இது எல்லாம் சேர்ந்து வந்த நாள் வந்து மிகச்சிறந்த நாள். அந்த நாளில் எப்படி சந்தோஷமாக இருப்பீளோ அந்த நாள் போல் சிறப்பாக வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த நாளில் வந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்த்துக்கள் ஒன்றுக்கு லட்சந்தரம் தான் கூட சிறப்பு வாய்ந்தது. அவ்வளோ ஒன்றுக்கு 3 தரம் சொல்கிற மாதிரி ஒன்றுக்கு லட்சந்தரம் அது சிறப்புடையது. அவ்வளோ சிறப்பான நாள் என்ற புதன்கிழமை சௌமிய வாசரம். அது குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அதாவது சப்தமி தேதி முடியறதுக்குள்ளே பெரியவாளுக்கு பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அது மாதிரி எல்லார்ட்டையும் பெரியவா உங்கள் வீட்டில் உள்ள பெரியவாள்கிட்டலாம் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். குறிப்பாக மஞ்சள் அரிசி ரெடி பண்ணி வச்சுக்கிண்டு அவ பெரியவாள்கிட்ட கொடுத்து, உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிற போது இன்றைய நாள் ஒரு மிகச்சிறந்த நாளாக இருக்கும். எல்லா நோய் நொடிகளும் தீர்ந்து சகல கடன் தொல்லைகள் எல்லாம் தீர்ந்து எல்லாரும் சிறப்பாக வாழ்கிறதுக்கு இந்த நாள் ஒரு அரிய நாள். இந்த நாள் போல் இன்னொரு நாள் வருமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வரும். அதனால் மகாபெரிவாளை வேண்டிக்கிண்டு எல்லாரும் வந்து இந்த ஆயுஷ்மான் யோகம், பவகரணம், சௌமிய வாசரம், சப்தமி தேதி கூடிய இந்த நாளில் வந்து மகாபெரிவாளோட அனுகிரகத்தை பெற்றுக்கொள்வதோடு உங்களுக்கு பிடித்த குருவல் யாராக இருந்தாலும் அவாட்ட அனுகிரகம் வாங்கிக்கலாம்.
தெய்வங்கள்கிட்ட போய் அர்ச்சனை பண்ணி பிரசாதம் வாங்கிக்கலாம். உலக நன்மைக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரெண்டாவது, தான தர்மங்கள் நிறையா பண்ணலாம். அந்த அந்த தர்மத்துக்கெல்லாம் மிகச்சிறந்த பலன் உண்டு. இன்றைக்கு ஒரு வேலை ஆரம்பித்தோம்னா மிகச்சிறப்பாக நடக்கும். எல்லாமே வந்து இறைவனுடைய அனுகிரகத்தில், மகாபிரிவனுடைய அனுகிரகத்தில் இந்த உலகமே செழிப்பாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் mahaperiava திருவடிகள் போற்றி போற்றி. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.
ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.